இவங்க ரெண்டு பேரும் நாய். இவங்களுக்கு அஞ்சே அஞ்சு அறிவு தான், நமக்கு தான் ஆறு அறிவு. நான் வந்து கேமரா எடுத்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேரையும் வீடியோ எடுக்கிறேன். ஜெரி அண்ணா என்ன பண்ணுறாரு, பார்த்துட்டு போயிட்டார். ஆனால் கேமரா கூடயே என் கூடயே நடந்து வர்றது யாருன்னு நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். யாருக்கு ஃபோட்டோகிராஃபி, கேமரா, வீடியோவில் வரணும்னு ஆசை இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இதுலேருந்து. இதிலே ப்ரூஃப் இருக்குது. ஒருத்தவன் வந்து அப்பப்போ தான் கேமராக்குள்ளே வருவான். அவனுக்கு வீடு முக்கியம். அவன் வந்து இந்த புகழ்ச்சிக்கெல்லாம் அஞ்சாத ஆள், அதெல்லாம் விரும்ப மாட்டார் இவர். இவர் தான் ஜெரி அண்ணா. அதே நம்ம கேமராவில் வரணும் அப்படியெல்லாம் ஆசைப்படுறவர் நம்ம டாம் அண்ணா வந்து நிற்கிறாரு பாருங்கள். கேமராவுக்கு போஸ் கொடுக்கறது, கேமராவுக்கு அங்கே போகிறது, இங்கே போகிறது, டான்ஸ் ஆடுறது, துள்ளி குதிக்கிறது, இதெல்லாம் டாம் தான். அஞ்சறிவு உள்ள ஆள் செய்கிற விஷயமா இது? இப்போ இவங்களுக்கு ஏதோ எக்ஸ்ட்ரா ஒரு இது இருக்குது, கடவுளோட குழந்தைங்க இவங்க. அதனால தான் அவனுக்கு இதெல்லாம் தெரியுது. நம்ம எப்படி போனால் இதில் என்னமோ எடுக்கிறாங்க, என்னமோ பண்ணுறாங்கன்னு. எங்கேயோ பிறந்தாங்க, எங்கேயோ வளர்றாங்க. ஆனால் அவங்க எல்லார் மனசுலேயும் இடம் பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? அதான் Tom and Jerry. இந்த மாதிரி நிறைய பப்பீஸ் வந்து அவங்களுக்கு ஒரு இடத்த க்ரியேட் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள் நம்ம டாமோட போஸை.